எங்கள் அப்பா வந்து அந்த மஞ்ச காமாலைக்கு கேரளா கூட்டிகிட்டு போவார். காலையில் இங்கேருந்து நாலு மணிக்கு எழுப்பி வண்டியை வச்சு கூட்டிகிட்டு போய் பத்தியமாக இருந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருளையா உருண்டையாக அது சாப்பிடவே முடியாது, அது வாய்க்குள்ளே அப்படியே முழுங்கணும் மஞ்ச காமாலைக்கு. இதெல்லாம் செஞ்சேன். எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டு போய் டாக்டர்கிட்ட நின்னா அப்படி ஒரு ஆச்சரியம். டாக்டர்ஸ் கேட்டாங்க, என்னப்பா நடந்துச்சு அப்படின்னாங்க. எங்களுக்காக நிறைய பேர் ஜெபம் பண்ணாங்க. ஏசப்பாட்டை கேட்க கேட்க சொன்னாங்க. நாங்கள் ஏசப்பாட்டை கேட்டோம், எங்களுக்கு விடுதலை கிடச்சிருச்சு. இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணணும். நான் முன்னாடி என்ன சொன்னேன்னா, உங்கள் ஊழியத்தை செய்வேன்னு சொன்னேன், நான் உங்களுக்கு சாட்சியாக இருப்பேன்னு சொன்னேன்ல. ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு நாளே ஒரு முஸ்லீம் டாக்டருக்கு அவர் சாட்சியாக என்னை கொண்டு போய் நிறுத்தினார். அவரே ஆச்சரியப்பட்டார்.